கலந்துக்கல. நீங்க கலந்துக்காதது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திருக்கு. என்ன காரணத்துக்கு நீங்க கலந்துக்கல?
சர்ச்சையெல்லாம் இது ஒன்றும் இல்லைங்கண்ணா. இது
இல்ல, பாஜக தலைமை மீது நீங்க அதிருப்தியா இருக்கிற தகவல்லாம் செய்திகள்லாம் வருது.
என்னை பார்த்தா தலைமையில அதிருப்தி இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. அதெல்லாம் இல்லைங்கன்னா வேலை பளு, தொண்டர்கள் வந்து நேரம் கேட்கறாங்கன்னா, தலைவராக இருந்த பொழுது நீங்க நேரம் கொடுக்கல, விசேஷத்துக்கு வரல, இன்னைக்கு நீங்க வந்து தொண்டனா இருக்கிறீங்க வாங்கன்னு கேட்கறாங்க, அவர்களுக்கும் மதிப்பளிக்கணும். அதே நேரத்தில் கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு நான் முறையாக தெரியப்படுத்தியிருந்தேன், என்னால் அந்த கூட்டத்தில் பங்கேற்க இயலாது, எனக்கு இந்த நிகழ்வுகள்லாம் இருக்கு அப்படின்னு முதல்ல நான் சொல்லியிருந்தேங்கன்னா. அதே நேரத்தில் amitshah அவர்கள்ட்டையும் தொலைபேசி மூலமாக நேற்று நான் பேசியிருக்கேன். இது ஒரு பெரிய இஷ்யூ கிடையாதுங்கன்னா. களத்திலையும் தலைவர்கள் இருக்கணும், அது முக்கியம். ஒரு கட்சியினுடைய வளர்ச்சி வந்து தலைவர்கள் களத்தில் இருப்பது கட்சியினுடைய வளர்ச்சிக்கு முக்கியம். தொண்டர்கள் சில நேரத்தில் மட்டும்தான் எங்களை எதிர்பார்க்கறாங்க. அந்த நேரத்தில் அவர்கள் குடும்பத்துக்கு கௌரவம் கொடுத்து நாங்கள் இருக்கணும். ஒரு தொண்டன் எதிர்பார்ப்பது அவங்களுடைய சுப நிகழ்ச்சியில துக்க நிகழ்ச்சியில அந்த நேரத்தில் இருக்கணும் அப்படின்னு அதையும் செய்வதும் என்னுடைய கடமையாகத்தான் பார்க்கிறேன். எங்க கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களும் பெருந்தன்மை மிக்க தலைவர்கள், அவங்களும் இந்த பாதையெல்லாம் தாண்டித்தான் இன்னைக்கு பெரிய தலைவர்களா இருக்கிறாங்க. அதனால் ஒரு தனிப்பட்ட சங்கடங்கள் அவங்களுக்கும் புரியும். அதனால் இதை யாரும் பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். எல்லோரும் பெருந்தன்மையாகத்தான் அதை பார்ப்பாங்க.
அதிமுகவிலிருந்து பிரிஞ்சு போன தலைவர்கள் மீண்டும் தேர்தலுக்கு முன்னாடி சேர்றதுக்கான சூழலாம் பாஜக உருவாக்குறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதா?
ஆனா ஒரே கேள்வியை மாத்தி மாத்தி வேர்ட்ஸை மாத்துறீங்க தலைவா. நான் பதில் சொல்லிட்டேங்கன்னா யூகத்துக்கு நான் பதில் அளிக்கலீங்க.
இல்ல, அதை மையப்படுத்தி தான் TTVDhinakaran அவர்கள் பேசியிருந்தார்.
ஆனா நானு அண்ணா ஒரு நிமிஷம், டிடிவி அண்ணன் பேசினதுக்கு பதில் சொல்லிட்டேன்.
3 மாத காலம் நாங்க காத்திருந்தோம் அப்படின்னு.
டிடிவி அண்ணனுக்கு வேண்டுகோள் வச்சுட்டேன். நாளைக்கு காலையில நான் இங்கிருந்து ஓடி போக போறதுன்னா உங்க முன்னாடி தான் இருக்க போறேன். பிரஸ் டெய்லி சந்திக்க தான் போறேன். நேரம் இருக்கு, இந்த வாரம் பேசுவோம், அடுத்த வாரம் பேசுவோம், நிறைய இருக்கு.
சார், தேசிய ஜனநாயக கூட்டணி வலுவடைஞ்சிட்டு வருதுன்னு சொல்றீங்க. ஆனா ஓபிஎஸ், TTVDhinakaran உள்ளிட்டவங்க எல்லாம் வெளியே போறாங்க. அது எப்படி வலுவடைஞ்சிட்டு இருக்குன்னு சொல்றதுக்கான காரணம் என்ன?
அண்ணா இல்ல அண்ணா
கூட்டணிக்கு இது வரைக்கும் யாரும் புதுசாவும்
கூட்டணிக்கு யாரும்
அண்ணா
வரல.
புதிய கட்சிகள் யாரும் வரல, இருக்கின்ற கட்சிகள் வெளியே போறாங்க.
அண்ணா ஒரு நிமிஷம் இருங்கண்ணா. அண்ணா ஒரு நிமிஷம். நான் டிடிவி அண்ணனும் ஓபிஎஸ் அண்ணனும் போயிட்டாங்கன்னு நான் சொல்லிங்கண்ணா. மன வருத்தம்
இல்ல, அவங்க அதிகாரப்பூர்வமா சொல்லியிருக்காங்க சார்.
இருந்தாலும் கூட மறுபரிசீலனை செய்வார்கள். இது ஒரு நம்பிக்கைங்கண்ணா. இரண்டாவது, டிராக்ஷன் இந்த கிரவுண்ட், நெரேட்டிவ், யார் வேண்டாம் யார் வேண்டும் என்கின்ற மக்களுடைய முடிவு. இதன் அடிப்படையில சொல்றேன், எலெக்ஷனுக்கு இன்னும் ரொம்ப நாள் இருக்கு, ரொம்ப தூரம் இருக்கு, எல்லாம் சரியாக இருக்கும், நீங்க கவலைப்படாதீங்க. வேற எங்கண்ணா?
இல்ல, அவங்க விஜயை நோக்கி போறதுக்கான வாய்ப்பு இருக்கா? டிடிவியோ திரு ஓபிஎஸ்ஓ வந்து இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, அதனால வெளியே போறாங்க.
அண்ணா நான் தான் சொல்லிட்டேங்கண்ணா. அண்ணா யூகங்களுக்கும் நடக்காத ஒரு விஷயங்களுக்கும் நான் பதில் சொன்னா சரியா இருக்காதுங்கண்ணா. நடந்த விஷயத்தை கேளுங்க, நான் பதில் சொல்றேன். வேற எங்கண்ணா தலைவா?
இல்ல சார், அவர் வந்து விஜய் வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த, இல்ல 2026 விஜய் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார்னு தினகரன் சொல்லியிருந்தாரு.
நீங்க அதே கேள்வியை திரும்ப திரும்ப கேட்டா அதே பதில் தான் தலைவா.
அவருடைய இந்த வெளியேற்றத்துக்கு காரணம் ஒருவேளை விஜயோட கூட்டணி சேர்றதுக்கான வாய்ப்புகள்.
அண்ணா அண்ணா ரெண்டு அண்ணா அண்ணா ஒரு நிமிஷங்கண்ணா. 2026 விஜய் அவங்க தாக்கத்தை ஏற்படுத்துவாங்களான்னு கேட்டீங்கன்னா ஏற்படுத்துவாங்க, அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஏன்னா tamilnadu டை பொறுத்தவரை புதியவர்களுக்கு எப்பொழுதுமே வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு இடம். மாற்றம் வேண்டும் என்று 10% வாக்காளர்கள் எப்பொழுதுமே மாற்றத்திற்காக வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்கள் இங்க இருக்கிறாங்க. மாற்றத்தை யார் பேசினாலும் கூட வாக்காளர்கள் மரியாதை கொடுப்பாங்க. ஸோ அந்த பாயிண்ட்ல வந்துங்கன்னா உங்களுக்கும் எனக்கும் டிபேட் இல்லைங்கண்ணா. நான் சொல்வது யார் ஆட்சி அமைக்க போறாங்க, தாக்கத்தை ஏற்படுத்துவது வேறு, ஆட்சி அமைக்க போவது வேறு, இரண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. விஜய் அவர்களை பொறுத்தவரை ஏற்கனவே நான் சொன்னதுதான், பெரிய நடிகரா இருக்கிறாங்க, பெரிய ஒரு மாஸ் ஃபேன் பேஸ் இருக்கக்கூடிய ஒரு நடிகர். அதே நேரத்தில் உச்சத்திலிருந்து விட்டு விட்டு நான் வந்து இதுக்கு வரணும் அப்படின்னு நினைச்சு வந்திருக்கிறாங்கன்னு அவங்களே சொல்றாங்க. தாக்கம் ஏற்படுத்துவாங்களா? கண்டிப்பா ஏற்படுத்துவாங்க. என்னுடைய நம்பிக்கை தேசிய ஜனநாயக கூட்டணி நாங்கள் ஆட்சி அமைப்போம் என்பது என்னுடைய தொடர் நம்பிக்கை. தொடர்ந்து அதை பிரதிபலித்துக் கொண்டு வருகின்றேன்.
சார், கூட்டணியிலிருந்து வெளியே போயிருக்கக்கூடிய TTVDhinakaran அவர்களையும் ஓபிஎஸ் அவர்களையும் நீங்க தொடர்பு கொண்டு பேசதான் சொல்லியிருக்கீங்க. இப்போ மறுபடியும் பாஜகவுடைய தேசிய தலைமை அவர்கள் தொடர்பு கொண்டு பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா?
ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணுங்கண்ணே, தேர் ரெஸ்பெக்டபிள் மெம்பர்ஸுங்கண்ணா. தனிப்பட்ட முறையில நட்பு இருக்கு, தனிப்பட்ட முறையில இத்தனை ஆண்டு காலம் நம்மோடு பயணம் செய்திருக்கின்றார்கள், பிரச்சனையை சந்திச்சு பயணம் பண்ணியிருக்காங்க. ஒரு முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் நான் வந்து அன்ரெகனைஸ்டு சிம்பிள்ல போய் நிக்கிறேன்னா அதுக்கு எவ்வளவு பெரிய ஒரு மனசு வேணுங்கண்ணா. எத்தனை பேர் அதை செய்வாங்க? செஞ்சாரு. டிடிவி அண்ணா இந்த எலெக்ஷன்ல வந்து எம்பி ஆக வேண்டிய அவசியமே இல்லையா, அவரே போய் நின்னார். என்ன காரணம்? தேசிய ஜனநாயக கூட்டணி பலமா இருக்கணும், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கரத்தை வலுப்படுத்தணும். அதனால் இருவரும் பெரிய மனிதர்கள். விமர்சனம் வைக்கிறவங்க 10,000 வச்சுட்டு போலாங்கண்ணா. எம்பியா இருந்து டிடிவி அண்ணா என்ன சாதிக்க போறாருன்னா இந்த நேரத்துல அவருடைய கவனம் எல்லாம் தமிழக அரசியல் களத்துல இருக்கு. இருந்தும் ஏன் எம்பி எலெக்ஷன் நின்னாரு? பிரதமருடைய கரத்தை வலுப்படுத்துவதற்காக. ஓபிஎஸ் அண்ணா பத்தி நான் சொன்னேன். அதனால் இருவரும் மீது மிகப்பெரிய மரியாதை நான் வைத்திருக்கின்றேன், மிகப்பெரிய கௌரவம் வச்சிருக்கிறோம், நம்ம கட்சி வச்சிருக்கு. அதனால் நிச்சயமாக அவர்கள் மறுபரிசீலனை செய்வாங்க, பேசுவாங்கன்னா. காலம் இருக்கு, நேரம் இருக்கு. எல்லா கேள்விகளுக்கும் இன்னைக்கே விடை கிடையாதுங்கண்ணா. நானும் சாதாரண ஒரு மனிதன் தான். அதனால் நண்பர்கள் நீங்க கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் எனக்கு விடை இல்லை. இன்னைக்கு ஒரு எதிர்பார்ப்போடு உங்க முன்னாடி பேசுறேன். இன்னும் ஒரு வாரம் 10 நாள் கழிச்சு திரும்ப கேளுங்க, 15 நாள் கழிச்சு கேளுங்க.
மன வருத்தத்துக்கான
ஏன்னா தலைவா இன்னும் 7-8 மாசம் இருக்கு எலெக்ஷனுக்கு.
அவங்க.
ஒரு மாசம் கழிச்சு இதே கேள்வியை கேளுங்க, 2 மாசம் கழிச்சு கேளுங்க. இன்னைக்கு நீங்க கேட்ட கேள்விக்கு அந்த பதில் சொல்லிருக்கேன்.